உனக்கு பிடிக்கலைன்னா போ, நாங்க அப்படித்தான் கொண்டாடுவோம். எனக்காக இறந்தவனை, உயிரை துறந்தவனை நான் மறந்து கடந்து போனால் நான் இனம் அல்லடா, பிணம். அப்படிதான் உன்னை வரலாற்றிலிருந்து கடத்துவான், உன்னை குற்றப்படுத்துவான். தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமாம்பா, நீ படிக்கல. ஆங்கில அறிவும்பா, இங்கிலீஷ் நாலேஜும்பா. இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜ் அப்புறம் நாலேஜ் ஆகும். கேடு கட்டவங்களா எப்படா ஆகும்? எப்படி ஆகும்? எப்படி ஆகும்? அது ஒரு மொழி, அவ்வளவுதான். தேவைன்னா படிப்பான். தன்னின வரலாற்றை மறந்தான் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணத்திற்கு சமம்ங்கிறான் ஹோசிமின். இதையெல்லாம் பேசுறது உனக்கு பெருமை இல்லை. ஆனால் ரஜினிகாந்த் படத்தை பத்தி பேசுறது அது பெருமை. நீ பைபிள் வசனம், குரான்ல நபிகள் நாயகம் சொன்னது, பகவத்கீதை, இதுல வர வசனங்களை பேச சொல்லு. ரஜினிகாந்த் படத்து வசனத்தை பேச சொல்லு. எதுல இவன் ஆர்வம் கொண்டு நிக்கிறான்னு நினைக்கிற? நம்ம பாடு பாரு, எம்பாடுறதுல பெரிய பிரச்சனை என்னன்னா, கேளிக்கைகளிலும் பொழுதுபோக்குகளிலும் அதிகமாக நாட்டம் கொண்ட ஒரு இனத்தின் மக்களை புரட்சிக்கு ஒருபோதும் தயாரிக்க முடியாது, தயார் செய்ய முடியாது. ஆனால் நான் எப்படி சிக்கியிருக்கேன் பாரு, இதுல சிக்கிக்கொண்ட மக்களை புரட்சிக்கு தயார் செய்து கொண்டிருக்கிற நாம் தான் ஆகச் சிறந்த புரட்சியாளர்கள். ஒரே ஆள் இங்க தங்கச்சியை பேசின மாதிரி 17 லட்சம் புரட்சிகர தீக்குச்சியில உருவாக்கி இருக்கான். 17 லட்சம். நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காலடி தடமும் வலிமையானது. முதலாளிகளின் கையில சிக்கிக்கிருச்சு நாடு. மலேசியால இருந்து ஒரு தம்பி எனக்கு ஒரு செய்தி போடுறான். அவங்க அலுவலகத்துல இந்திய நம்ம சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டு இருக்கான். அவங்க முதலாளி கேட்கிறாரா, என்ன கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னு. இந்திய எங்க நாட்டு சுதந்திரம், நீங்க சுதந்திரம் அடைஞ்சிட்டீங்களான்னு கேட்கிறேன் நான். ஏண்டா ஆள் தானடா போயிருக்கேன், தொழிற்சாலை நிறுவனம் போனா அவன் நிறுவனம் தானா, அவனுக்கு அதே மாதிரி அடிமையா இருந்தாடா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நீங்க விடுதலை பெற்றுட்டு ஏன்டா இந்த வெட்டியா பேசிட்டு இருக்கிறீங்கன்னு இருக்கான். அவனுக்கு தெரியுது நம்ம விடுதலை பெறலன்ட்டு. நாம ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கணும், இந்த இந்திக்காரன்ட்டு அடிமையா இருக்கிறத விட நம்ம இங்கிலீஷ்காரன்ட்ட இருந்திருக்கலாம். அந்த நிலைக்கு கொண்டு வந்து நம்மளை நிறுத்திட்டாங்க. அவன் பீரங்கி துப்பாக்கி வச்சிருந்தான். அவன் இங்கிலீஷ் எல்லாரும் படின்னு என்னை ஒன்னும் சொல்ல, என்ன இங்கிலீஷ் படின்னு சொல்லல. அவன் வந்தவன் என் தாய்மொழியை படிச்சுட்டு தேம்பாவணி எழுதி கொடுத்துட்டு, எழுத்து சீர்திருத்தம் பண்ணி கொடுத்துட்டு, திருக்குறளையும் திருவாசகத்தையும் மொழிபெயர்த்து தந்துட்டு போயிட்டு இருந்தான். ஜி போப்பும் கால்டுவெல்லும் ஜோசப் பெஸ்கியும்.
50,000 ஆண்டுகளுக்கு மூத்த மொழிக்கு சொந்தக்காரன் என்னையே, 500 ஆண்டுகளையே நிறைவு செய்யாத மொழிக்கு சொந்தக்காரங்க இவங்க. இந்தி வெடி இந்தி வெடி இந்தி வெடின்னா எப்படி? நான் கிந்தி கிந்தி கூட படிக்க மாட்டேன். நீ இவர்கள் எல்லாம் சீமான் ரொம்ப உணர்ச்சி வசப்படுகிறார், உணர்ச்சி வசப்படுகிறார், உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறார். நல்ல தமிழ் தகப்பனுக்கும் தமிழ் தாய்க்கும் பிறந்து, அதுவும் மானத்தமிழச்சி மாரில் பால் குடித்து வளர்ந்து, தன் மண்ணையும் மக்களையும் தன் உயிருக்கு மேலாக நேசித்து நிற்கிற எவனுக்கும் தன்மான உணர்ச்சி, இனமான உணர்ச்சி இருக்கும். அந்த உணர்ச்சி இருக்கிறவன் இப்படித்தான் பேசுவன். ஆவேசமாக பேசுகிறார்கள், சத்தமாக பேசுகிறார்கள். தமிழை புரணி பேசிக் கொண்டிருக்க சரியா வராது. போராட்ட மொழி அது, போர்க்கள மொழி. ஒரு போராட்ட களம் 50 பேர் நின்று ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்கிற போது திணிக்காதே திணிக்காதே என்று பேசுவானே ஒழிய, வேண்டாம் வேண்டாம் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேண்டாம் என்று பேசுவானே ஒழிய, வேணாங்க வேணாங்க என்னங்க ஹைட்ரோ கார்பன் திட்டம் பேச முடியாது. இது ஒரு பைத்தியக்கார பூச்சிகள். இவங்க பைத்தியக்காரங்க கூட கிடையாது, இவங்க புழுவினும் இழிவானவர்கள். இந்த நிலத்தின் விடுதலைக்கு போராடும் போது எல்லாரும் இன்குலாப் ஜிந்தாபாத் இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படிலாம் யாரும் பேசிட்டு போகல. இன்குலாப் ஜிந்தாபாத் என்றுதான் முழங்கினா, அப்படிதான் முழங்கினா. நீ சத்தவங்கையில வெத்தலா கொடுத்த மாதிரி வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படிலாம் பேசிட்டு இருந்தா வந்தே மாதரம் அப்படின்னு தான் முழங்குனா. நான் அடிமை, என் உரிமைக்கு என் விடுதலைக்கு முழங்குறேன். கேட்டா கேளு, கேட்கலன்னா போ. உனக்கு எங்களை பார்த்தா நக்கலா தான் இருக்கும், நையாண்டியா தான் இருக்கும், கொஞ்ச நாளைக்கு இருக்கும். தலையில் பிறந்ததனால் நாங்கள் சிந்திக்க எங்களுக்கு வசதியா இருக்குன்னு சொல்ற நீங்கள், காதே நாங்கள் சொல்றோம், கார்ல பிறந்தனால் உங்களை மிதிப்பதற்கு வசதியாக இருக்கும் என்று மிதிச்சு ஒரு நாள் வரும். அப்படியெல்லாம் இங்க ஒண்ணும் இல்ல ராஜா. உலக பேரறிஞர்களை பிரசவித்த இனத்தின் மக்கள் நாங்கள். வள்ளுவனை தாண்டி இங்க ஒரு அறிஞனே கிடையாது. உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்கள் நாங்க. எங்களை அறிவற்றவர்கள் என்று நினைக்க கூடாது. முட்டாள் மடையன் என்று யாரையும் நீங்கள் சொல்லக்கூடாது இனிமேல். முட்டாள் என்பது இழி சொல் அல்ல. தேர் வேகமாக ஓடி வருகிற போது அதை தடுத்து நிறுத்துவதற்கு முட்டு கொடுக்கிறாள் முட்டாள். அதனால அதை முட்டாள் என்று இவர்கள் சொன்னதை நீங்கள் திருப்பி சொல்லக்கூடாது. அட அறிவு கெட்டவனே, அட புத்தி கெட்டவனே, அப்படிதான் பேசணும் இனிமே. புரியுதா உங்களுக்கு? மடையன் என்று சொல்லக்கூடாது. பாசனத்திற்கு தண்ணீர் மடையை அடைத்து திறந்து மூடுகிறவனுக்கு பேர் என்ன? மடையன் என்று பேரு. அதனால இனிமே அந்த மாதிரி வார்த்தைகளை பேசக்கூடாது. தாய்மொழி எப்படி பயன்படுத்துன்னு தெரியாம திருமணத்துக்கு அழைப்புதலை கொடுத்துட்டு கண்டிப்பா வரணுமா என்னை கண்டிச்சுக்கிட்டே வர்றதா? என்னது என்னது?
ஒரு போராட்டம் நடத்தி இந்த செயலை வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதற்கும், ஆமா கண்டிப்பா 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 செஞ்சிருவோம் கண்டிப்பா. என்னது என்னது மொழியை பயன்படுத்த தெரியாத ஒரு கூட்டம் எதை எங்க பேசுறதுன்னு தெரியல, அதான் அப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. தமிழர்களுக்கு உணர்ச்சியே இருக்கக்கூடாது என்பதுதான் இந்த விமர்சனத்தின் நோக்கம். தற்கொலை என்பது என்ன? தற்கொலை என்பது வாழ முடியாத மனச்சோர்வடைந்து தன் உயிரை மாய்த்துக் கொள்வது தற்கொலை. பிறர் வாழ்வதற்காக தன் உயிரை கொடையாக கொடுப்பது தற்கொலை. அது தற்கொலை அல்ல. அந்த கொடையாளியின் வரிசையில் தான் என் தங்கை செங்கொடி நிற்கிறார். அதனாலதான் என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, என் அருமை பெற்றோர்களே, இங்கு ஒரே ஒரு சிக்கல் தான், தீக்குச்சி எரியாமல் தீபங்கள் இல்லை. ஆனால் தீபங்களை போற்றுவதற்கு கூட்டம் இருக்கிறது. தீபத்தை ஏற்றி வைத்த தீக்குச்சியை தூக்கி எறியத்தான் இங்கே கூட்டம் இருக்கிறது. நன்றி உணர்ச்சி உள்ள தமிழர் கூட்டம் நாங்கள், அறத்தின் வழி நின்று வாழ்கிற தமிழர் கூட்டம் நாங்கள். எமக்காக உயிர் வந்தவர்களை, எமக்காக விளக்கேற்றி வைத்தவர்கள் அந்த தீக்குச்சியை தூக்கி எறியாமல் நெஞ்சில் தூக்கி சுமக்கிறோம். அவ்வளவுதான். ஒரு தமிழ் சமூகம் உணர்வு சூடற்று விழுந்து கிடக்கிறது. சாதி மத உணர்ச்சிக்குள் சிக்கி மீளெழுச்சி கொள்ள முடியாமல் தவிக்கிறார். தன்னின வரலாற்றை மறந்து தன்னின பகையில் சிக்கி விழுந்து கிடக்கிறது. அப்போது என்ன தேவைப்படுகிறது? உணர்வு சூடேற்ற ஒரு குச்சி எரிய வேண்டியது. அந்த குச்சி தான் தம்பி ரவுப்பு தொடங்கிய தம்பி முத்துக்குமார், தங்கை செங்கொடி, தம்பி விக்னேஷ் போன்ற அந்த வீர மறவர்கள் மரத்திகள் தங்கள் இன்னுயிரை ஈந்தேனும் இந்த இனத்தை உசுப்பிவிட முடியாதா என்று. இது கொலை அல்ல, தற்கொலை அல்ல, தற்கொலை. எங்கள் முன்னவர்கள் பிறர் வாழ்வதற்கு நாட்டை கொடுத்தார்கள், வீட்டை கொடுத்தார்கள், பொன்னை கொடுத்தார்கள், பொருளை கொடுத்தார்கள், அள்ளி கொடுத்தார்கள். ஆனால் அந்த வல்லவர்களை தாண்டிய வல்லவர்கள் உயிரையே கொடையாக கொடுத்த எங்கள் குல பெண்கள், எங்கள் குல பிள்ளைகள். உன்னை குற்றப்படுத்துவான், இதை பேசாதேம்பான், முத்துக்குமார பேசாதேம்பான், வேலுநாச்சியார பேசாதேம்பான், மருதுபாண்டியரை பேசாதேம்பான், புலித்தேவனை பேசாதேம்பான், தீரன் சின்னமலையை பேசாதேம்பான், அழகுமுத்துக்கோனை பேசாதேம்பான். எல்லா சாதிய குறியீடாக்கி உன்னை அதுல இருந்து கடத்துவான், உன்னை கடத்துவான். நீ விட்டுட்டு போயிருவ. உன் தடம் தெரியாத ராஜா, உனக்கு வழி தெரியாது, முகவரி தெரியாமல் முட்டி சாவாய்.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீ வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது. இதான் உலகத்தில் இருக்கிற தத்துவம், நீ தெரிஞ்சுக்கணும். தங்கை செங்கொடியின் கனவு, தம்பி முத்துக்குமாரின் கனவு, தம்பி அப்துல் ரவுப்பின் கனவு, தம்பி விக்னேஷின் கனவு, நம் மொழி செத்து போனது, செத்து போக கூடாது என்று செத்து போன மொழிப்போர் ஈகிகளின் கனவு, ஈழ தாயக விடுதலையின் வென்றெடுக்க வேண்டும் என்ற புனித கனவை சுமந்து உயிர் தியாகம் செய்த வீரமறவர்களின் கனவு, எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றுவோம். நீ அதை பற்றி கவலைப்படாத. முதலில் இந்த நிலத்தையும் அதிகாரத்தையும் நமதாக்குவோம். அதுக்கு அயராத களப்பணியாற்றுவோம்.